திண்டுக்கல் செட்டியப்பட்டி அருகே கொலை செய்ய திட்டம் தீட்டி சொகுசு காரில் பயங்கர ஆயுதங்களுடன் சுற்றித் திரிந்த வாலிபர் கைது. ரூபாய் ஒரு லட்சம் பணம், நான்கு செல்போன்கள், பயங்கர ஆயுதங்கள், சொகுசு கார் பறிமுதல். செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன், சார்பு ஆய்வாளர் அங்கமுத்து மற்றும் காவலர்கள் திண்டுக்கல் திருச்சி தேசிய நெடுஞ்சாலை செட்டியப்பட்டி பிரிவு அருகே தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது அந்த வழியாக வேகமாக வந்த பார்ச்சுனர் சொகுசு காரை நிறுத்திய போது வாகன சோதனையில் ஈடுபட்ட போலீசார் மீது மோதுவது போல் வந்து உயிர் பயத்தை ஏற்படுத்தி தப்பிக்க முயற்சித்த போது போலீசார் சமயோஜிதமாக செயல்பட்டு காரை நிறுத்தினர். காருக்குள் இருந்த நபர் ரோந்து பணியில் இருந்த போலீசாரிடம் பட்டா கத்தியை காட்டி கொலை மிரட்டல் விடுத்தார். உடனடியாக சுற்றி வளைத்து அந்த நபரை பிடித்த போலீசார் விசாரணை மேற்கொண்ட போது அவர் திண்டுக்கல் மாமு கோவிலூர் ரோடு குளிப்பட்டியைச் சேர்ந்த நடராஜன் மகன் வினோத்குமார் என்பதும் இவர் மீது கொலை வழக்கு நிலுவையில் உள்ளது என்றும் காருக்குள் பட்டாக்கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்கள் இருந்தன. மேலும் வினோத்குமாரின் நண்பனை கொலை செய்த நபர்களை கொலை செய்வதற்காக திட்டம் தீட்டி பயங்கர ஆயுதங்களுடன் சொகுசு காரில் வந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து போலீசார் வினோத்குமாரை கைது செய்து காரில் இருந்த கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்கள், ரூபாய் ஒரு லட்சம் பணம், நான்கு செல்போன்கள், சொகுசு கார் ஆகியவற்றை பறிமுதல் செய்து வினோத்குமாரை திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.